ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவேரி மகாத்மியம் 5வது அத்தியாயம். வேதராசிக்கும் நரகவாசிகளுக்கும் நடந்த உரையாடல். நரகவாசிகள் வேதராசி என்னும் பிராமணனை பார்த்து, ஓ சுவாமி, தாங்கள் கேட்டவையெல்லாம் நிஜமே. நாங்கள் செய்த பாவங்களுக்கு கணக்கே கிடையாது. நாம் பிறந்தது முதல் மரணம் வரையில் கொடிய பாவங்களையே புரிந்து வந்தோம். அதனால் இந்த எரி நரகுக்கு ஆளானோம். நாங்கள் சூரியன் உதிக்கும் பொழுது சுகமாய் நித்திரை செய்தோம். காலை மாலை சந்திகளையும் அக்காலங்களில் செய்ய வேண்டிய ஜப தப யஜ்யங்களையும் செய்யவில்லை. அக்னிஹோத்திரம் பண்ணினதில்லை. விருந்தினர்களை பூஜித்ததில்லை. பசி பசி என்று வந்தவர்களை விரட்டி அடித்தோம். அரக்கு, உப்பு, அன்னம், பால், தயிர், நெய், எள், வஸ்திரம் இவைகளையே விற்று ஜீவனம் செய்தோம். பிறரை நிந்திப்பதும் துரோகம் செய்வதும் பிறர் உணவையே உண்பதும் பிறர் மனைவியுடன் புணர்வதும் இவைகளையே வேண்டியவாறு செய்தோம். ஏகாதசி தினத்தில் வயிறு புடைக்க தின்றோம். அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் செய்யவில்லை. எப்பொழுதும் துஷ்ட வார்த்தை, துஷ்ட சகவாசம் இவைகளையே விரதமெனக் கொண்டோம். ஒரு நாளும் விஷ்ணு கதையை கேட்கவில்லை. மாத்திரு பூஜை, குரு பூஜை, பிராமண பூஜை இவைகளை புரியவும் இல்லை. யாசகர்களுக்கு கொடுக்கிறோம் என்று ஆசை காட்டி பின்பு கொடாமல் அவர்களை வயிறறிய செய்தோம். ஒரு நாளும் காலையில் எழுந்து மகா நதிகளில் ஸ்நானம் செய்யவில்லை. பிக்ஷைக்கு வந்த சந்நியாசிகளுக்கு பிக்ஷையும் இடவில்லை. தீர்த்த யாத்திரை செய்யவில்லை. குடும்பஸ்தனாயும் ஏழையாயும் இருக்கின்ற பிராமணனுக்கு உதவியதில்லை. காயத்ரி ஜபம் செய்யவில்லை. யாகங்களை புரியவில்லை. தடுக்கப்பட்ட தினங்களில் எண்ணெயிடாது இருக்கவில்லை. உண்ணக்கூடாத பதார்த்தங்களை புசியாது விட்டதுமில்லை. பழைய உணவு, சிரார்த்தத்தில் மீந்த உணவு இவைகளையே அன்னங்களாக புசித்தோம். உப்பு சேர்ந்த பாலையும் புளி சேர்ந்த அவரைக்காயையும் முருங்கைக்காயையும் வெள்ளை கத்தரி, வெள்ளை மொச்சை இவைகளை அதிகமாய் புசித்தோம். பகற்காலத்தில் நித்திரை செய்தோம்.
வயதானவர் தவிர பாலர்களும் தவிர மற்றவர்கள் புசிக்கக்கூடாத நேரங்களில் புசித்தோம். பகவானுக்கு நிவேதனம் செய்யாத அன்னத்தையும் புசித்தோம். தாய் தந்தையரை கண்டவாறு ஏசினோம். சுத்தமில்லாத ஸ்திரீயால் சமைக்கப்பட்ட அன்னத்தை புசித்தோம். இரவில் தயிர் சாதமும் பகலில் பால் சாதமும் உண்டோம். பருப்பில்லாத அன்னத்தை புசித்தோம். கெட்ட நடத்தை உள்ளவனுடன் சம்போகம் செய்தோம். நாம் தான் வித்வான், நாம் தான் நல்குடியில் பிறந்தோம், நாம் தான் செல்வமுடையோம் என்று நம்மை விட மேலானவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி பெரியோர்களை அவமதித்தோம். பகலில் ஸ்ரீ சங்கமம் செய்தோம். சூதாடல், கல்லுண்ணல், பிராத காலத்தில் சந்தியா காலத்தில் எண்ணெயிட்டுக் கொள்ளுதல், மனைவி உடனிருந்து அன்னம் புசித்தல் முதலிய செய்யத்தகாத செயல்களையும் செய்தோம். முருங்கை, வெள்ளை கத்தரி, நிலவலசை இவற்றை உண்டது மட்டுமில்லாமல் துவாதசியிலும் அதிகமாய் சேர்த்து உண்டோம். அனைவருக்கும் என்று அரிசியை யாசித்து எமது வயிறுக்கே கொட்டி கொண்டோம். வேத சாஸ்திர பண்டிதராயும் தகாத காரியங்களிலேயே பிரவேசித்து நற்கர்மத்தை விட்டவராய் கூலிக்கு வேதமோதி எப்பொழுதும் பொய்யையே புகன்றோம். ஆகையால் தான் இப்பொழுது இந்த மகா கோரமான நரகத்தில் விழுந்து இவ்வாறு துடிக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் அனுபவிக்கும் நரகத்தின் பெயரை சற்று சொல்லுகிறோம், கேட்பீராக. ரௌரவம், காலசூத்ரம், மகாரௌரவம், கராலம், விகராலம், தூஷாக்னி, கிருகசம், கும்பிபாகம், தப்தஜலம், சந்தாபம், தப்தவாலுகம், தப்தசீலம், தப்த தைலம், பழுக்க காய்ச்சின இரும்பு குண்டை விழுங்க செய்தல், மலமூத்திரங்களை உண்ணுதல், விந்துதை அருந்தல், நாய் மாமிசத்தை புசித்தல், தன்னுடைய மாமிசத்தையே புசித்தல், இரத்தத்தை குடித்தல், சதைகளை புசித்தல், பாம்புகளால் கடியுண்டல், தேள்களால் கொட்டப்படுதல், உப்பு நீரில் காயங்கள் ஊற்றுதல், கோரமான வைதரணி நதியில் அமிழ்த்தல், காய்ந்த கல்லின் பேரில் தள்ளிவிடுதல், உலக்கையால் புடைத்தல், காய்ந்த கல்லில் தேய்த்தல், எரிகின்ற நெருப்பித் தணலில் நெருப்பு தணல்களையும் விழுங்க செய்தல், அவைகளில் படுக்க செய்தல், நகக்கண்களில் ஊசியால் குத்தல், குறிகளில் ஆணி அறைதல், தாமிஸ்ரம், அந்ததாமிஸ்ரம் என்ற கொடூரமான பற்பல கோரமான நரகங்களை எல்லாம் நாங்கள் அனுபவித்து வருகிறோம். எங்களில் சிலருக்கு 7 மன்வந்தரங்கள் ஆயின.
சிலருக்கு பத்மம், சங்கம், அற்புதம், நிற்புதம் முதலிய கணக்குள்ள வருடங்கள் ஆயின. அப்படியிருந்தும் எங்களுக்கு இன்னும் இதினின்று விமோச்சனம் கிடைக்கவில்லை. புருஷர்களாகிய எங்களுடைய அவஸ்தைதான் இங்கனம் என்றால் ஸ்திரீகள் படும் அவஸ்தையை ஒருவாறு சொல்லுகிறோம். இங்கொரு ஸ்திரீயை குப்புறத்தள்ளி கோடாலியால் பிறந்தும் தேள் முதலிய விஷ ஜந்துக்களால் கடிப்பித்தும் வருத்துகின்றார்களே. இவள் முன் ஜென்மத்தில் விபச்சாரியான ஓர் பிராமண ஸ்திரீயாவாள். இவள் ஊர் உஜ்ஜயினிபுரம். இவள் எப்பொழுதும் சிடுசிடுத்த முகத்தை உடையவளாயும் தனக்கு பல பிள்ளைகள் இருந்தும் தன் வயிறு மாத்திரம் நிரப்பிக்கொண்டு மாமனார் மாமியார்களை கொடூரமாக நடத்தியவளும் புகுந்த வீட்டு சொத்துக்களை எல்லாம் தான் அடைய கருதி தனது பிள்ளைகளை எல்லாம் கொன்ற பாதகி. எப்பொழுதும் துக்கமும் சோம்பலும் உடையவளாயும் புருஷனை கண்டபடி திட்டுகின்றவளாயும் தேவ பிராமண குரு துரோகியாயும் மாத்திரு பித்ரு வர்க்கங்களை செய்ய வேண்டிய கர்மங்களை செய்யாதவளாயும் ஏழைகளை நிராகரித்தும் தூஷித்தும் அன்னம் கேட்டவர்களை அவமதித்தும் விபச்சாரிகளையே வேண்டி அழைத்தும் பதிவிரதைகளை பங்கப்படுத்துபவளாயும் தன் நாயகன் ஏசினால் இதோ போய் சாகிறேன் என்று பயமுறுத்தியும் எதேச்சையாய் திரிபவர்கட்கு பொருள் தந்தும் இத்தகைய கொடிய செயல்களையே செய்து கொண்டிருந்தவளாய் கடைசியில் குன்ம வியாதியால் பீடிக்கப்பட்டு பிராணனை விட்டு இப்பொழுது இதோ இங்கே தலைகீழாக தொங்கிக் கொண்டு மலமூத்திரங்களை பட்சித்துக் கொண்டு தேள் முதலிய விஷ ஜந்துக்களால் பீடிக்கப்படுகிறாள். இவளுக்கு அருகில் ஐயோ ஐயோ என்று கதறிக்கொண்டு அடிக்கடி மூர்ச்சையடைந்து மீண்டும் எழுந்து ஓலமிடுகின்ற இரண்டு புருஷர்களை பார்த்தீரா? இவ்விருவரில் ஒருவன் மகா பாபியாயும் பிராமண ஹிம்சை செய்த ஓர் அரசன். இவன் அரசாண்ட நாளெல்லாம் அநீதியும் அக்கிரமமே மேலிட்டிருந்தன. மக்களை கொன்று சுகமாக வாழ்ந்தவன், ஏழைகளுக்கு இறங்காதவன். ஆகையால் தான் இப்பொழுது இங்கனம் வருந்துகின்றனன். மற்றொருவன் அழகன் என்னும் கிராமத்தில் இருந்த பிரம்மசுருதி என்னும் பிராமண சிரேஷ்டருடைய குமாரன். இவன் தான் பிரம்மச்சாரியாய் இருந்தும் சந்தன தாம்பூலாதிகளை உபயோகித்து மாற்றான் மனைவிகளை கவர்ந்து இழுத்தும் வேதாத்தியனம் பண்ணாமலும் கேவலம் பாவியாய் இருந்ததினால் இப்பொழுது தான் செய்த பாபங்களுக்கு தகுந்த தண்டனை அனுபவிக்கின்றான். இவர்கள் படும் துக்கத்தை பார்க்கையில் எங்கள் துக்கம் அவ்வளவு அதிகமாக தோன்றவில்லை. ஆகையால் ஓ மகானுபாவனே, ஓர் க்ஷணகாலம் நீர் நில்லும். யாம் தங்களுடைய தரிசனத்தினால் இந்நரகத்தினின்றும் விமோசனத்தை அடைகின்றோம். தேவரீர் சாட்சாத் ஹரியே தவிர வேறில்லை என்று இங்கனம் சொல்லிக்கொண்டே அந்நரகவாசிகள் எல்லோரும் நரக வேதனையினின்று விடுபட்டு ஒருங்கே வைகுண்டம் சேர்ந்தார்கள்.
இங்கனம் இருந்தாற்போல் அந்நரகவாசிகள் அனைவரும் முறை முறையாக கொடிய நரகத்தினின்றும் விடுபட்டு வைகுந்தம் போவதைக் கண்ட வேதராசியும் தனக்குள் அதிக ஆச்சரியமடைந்து இவர்கள் மகா பாவிகளாய் படு நரகத்தில் விழுந்து புழு போல் துடித்தார்கள். தற்சமயம் விமோச்சனமாகி நல்லுலகம் அடைந்ததற்கு காரணம் யாதோ புரியவில்லை என்று சிந்தித்தார். எப்படிப்பட்ட மேலான புண்ணியம் செய்தாலும் இங்கனம் ஒருங்கே முக்தி அடைய முடியாதே. உலகத்தில் மனிதர்கள் தங்கள் கர்மங்களுக்கு பலனாக பற்பல ஜன்மங்களை எடுத்து அந்தந்த ஜென்மங்களில் செய்த புண்ணிய பாபங்களுக்கு தக்க பலனை அனுபவிக்க வேண்டுமே தவிர இப்படி எல்லோரும் சேர்ந்தாற்போல் தங்கள் கர்மபந்தத்தை அறுத்து கொண்டு நரகத்தினின்று விடுபட்டு போவதற்கு சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய கிருபை ஒன்று அல்லாது மற்ற எவ்வித புண்ணியத்தினாலும் கைகூடாதே. அப்படி இருக்க இப்பொழுது இவ்வாறு எப்படி முக்தி பெற்றார்கள் என்று பலவாறு தனக்குள் யோசித்து பின்னர், ஓஹோ சரிதான், அறிந்தேன். இப்பொழுது இவர்கள் நம்முடன் பகவத் விஷயமான சம்பாஷணை செய்து கொண்டு ஸ்ரீ ஹரியின் பெயரை உச்சரித்ததினால் அல்லவோ இங்கனம் முக்தி பெற்றார்கள். அதிலும் இவர்கள் எல்லோரும் சுகமாய் வைகுந்தம் அடையும்படியும் அவர்களை அங்கனம் வைகுந்தத்திற்கு போகும்படி வழிவிட்ட யம தூதர்களை அனைவரையும் காப்பவரும் அழிப்பவரும் மிகுந்த கோபம் கொண்டவருமான யம தர்மராஜன் கோபிக்காமல் இருக்கும்படிக்கும், மேலும் அந்த ஹரிநாமத்தை கேளாது இன்னும் நரகில் அழுந்தி கிடக்கின்ற பிராணிகள் எல்லோரும் வைகுந்த லோகத்திற்கு போகும்படிக்கும் இதோ நான் இவர்களையும் ஸ்ரீ ஹரியின் நாமாமிர்த கடலில் ஆழ்த்தி வைக்கின்றேன். ஏனென்றால் குடிகாரர்கள், நட்பிற்கு துரோகம் செய்தவர்கள், குரு துரோகிகள், பிராமணஹத்தி, ஸ்ரீஹத்தி, ராஜஹத்தி, கோஹத்தி, பித்ருஹத்தி முதலியவைகளை செய்தவர்கள், காவேரி மகாநதியில் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, மாசி முதலிய மாதங்களில் ஸ்நானம் செய்யாதவர்கள், அக்னிஹோத்திரம், ஔபாசனம், ஜபம், தபம் இவைகளை புரியாதவர்கள், புத்திரன் இல்லாதவர்கள், ஒழுக்கமற்றவர்கள், உண்ணக்கூடாததை உண்பவர்கள், பொய் செயல் புரிபவர்கள், விஷ்ணுகதையை கேட்காதவர்கள், தீர்த்த யாத்திரை செய்யாதவர்கள், ராமாயண, மகாபாரத, ஸ்ரீமத் பாகவதம் முதலிய விஷ்ணு சரிதங்களை படிக்காதவர்கள், அவற்றை கேட்காதவர்கள், சாலக்கிராம அர்ச்சனை செய்யாதவர்கள், எப்பொழுதும் சூத்ரானத்தையே உண்பவர்கள், மகாலய சிரார்த்தம், அமாவாசை தர்ப்பணம் செய்யாதவர்கள், தாய் தந்தைகளை நிந்திப்போர் இன்னும் மற்ற மகா பாதகர்கள் எல்லோரும் சாட்சாத் பக்தர்களை காப்பவரும் ஏழைகளின் மேல் இரக்கம் கொண்டவரும் சர்வேஸ்வரனுமான ஸ்ரீமன் நாராயணனுடைய திவ்ய அக்ஷரமாகிய ஹரி என்னும் இரண்டு எழுத்துக்களோடு கூடிய திவ்யநாமத்தை ஒரு தடவை உச்சரித்தார்களேயானால் தங்கள் பாவங்களையெல்லாம் போக்கிக் கொண்டு வைகுந்தம் சேர்கிறார்கள் என்று தன்னுள்ளே சொல்லிக்கொண்டு கீழ்வரும் ஸ்ரீ பகவன் நாம ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தார். யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்ம வபுஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. ஓ சுவாமி அனந்த புருஷோத்தம புஷ்கராட்ச பக்தார்த்தி பஞ்சனா ஹரே முராரே ஸ்ரீ நரசிம்மா, மனித லோகத்தில் விளையாட்டாக பற்பல அவதாரங்களை செய்பவனே, சூரிய சந்திரர்களை கண்களாக உடையவனே, ஈசனே, ஸ்ரீதேவி பூமாதேவி ஆகிய இரண்டு பேர்களாலும் ஆசிரியிக்கப்பட்ட தாமரை மலர் போன்ற பாதங்களை உடையவனே, ஒருவராலும் இப்பேற்பட்டவன் என்று அளவிடக்கூடாதவனே, மது என்னும் அசுரனை கொன்றதனால் மதுசூதனன் என்று பெயர் படைத்தவனே, மிக அழகிய வடி உடையவனே, சகல நன்மைகளையும் அளிப்பவனே, விபுவே, உன் மலரடியை நினைத்த மாத்திரத்தில் பக்தர்களுடைய சம்சாரம் என்னும் பந்தம் நீக்கி மோட்சம் அளிப்பவனே, என்றும் அழியாதவனே, பரமசிவனாலும் வணங்கப்பட்டவனே, நீலமேக சியாமளனே, பீதாம்பரத்தில் விளங்குகின்றவனே, அமரர்களுக்கு இறைவனே, நாராயணா, அச்சுதா, நவநீத சோரா, கேசவ, வேதாந்தங்களாலும் கரவண்ணாத மூர்த்தியே, ஸ்ரீகிருஷ்ணா, விஷ்ணுவே, ரகுநாதா, ஜெயசீலனே, முகுந்தா, கோவிந்தா, கஜேந்திர பந்துவே, சங்கச்சக்கரதாரியே, லோகா லோகங்களுக்கெல்லாம் ஈசனே, உலகங்களை பாதுகாப்பவனே, உலகங்களையே மூர்த்தமாக உடையவனே, உலகெல்லாம் பரவிய ஒளி உடையவனே, சாஸ்வதமான அங்கத்தை உடையவனே, ரூபமற்றவனே, என்றும் அழிவில்லாதவனே, நிர்விகாரணனே, ஆதிசேஷ சயனா, சமஸ்த பந்துவே, திரிகுணாத்மமான சுரூபத்தினால் உண்டு பண்ணப்பட்ட உலக லீலையை உடையவனே, தேவர்கள் முனீந்திரர்கள் முதலியவர்களால் அதிக பக்தியுடன் வந்திக்கப்பட்டவனே, இந்திரானுஜனே, ஹிரண்யகசிபின் குமாரனான பிரகலாதனால் ஸ்தோத்தரிக்கப்பட்டவனே, ஸ்தோத்திரங்களுக்கு இருப்பிடமானவனே, எங்களை காப்பாற்றுவாயாக என்று இங்கனம் பலவாறு ஆனந்த பரவசனாய் பகவத் பக்தி மேலிட்டு தன்னையும் மறந்து கூத்தாடி கண்களில் ஆனந்த கண்ணீர் ஆராய் பெருக தழுதழுத்த வார்த்தையுடன் ஸ்தோத்திரம் செய்த மாத்திரத்தில் அந்நரகவாசிகள் எல்லோரும் அதினின்று விடுபட்டு திவ்ய விமானத்தில் ஏறிக்கொண்டு வைகுந்தம் சேர்ந்தார்கள். ஆகையால் துலா காவிரி ஸ்நானம் செய்த வேத ராசியினது மகிமை இப்படிப்பட்டதாய் இருக்கிறது. ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் 5வது அத்தியாயம் நிறைவேறிற்று. நாராயணா.